எந்த விதமான ரஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மிஸ்டர் ட்ரூத், நீ ஒரு ரசிகனாக இந்த இடத்துல இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இருக்கிற அப்படிங்கிறத எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. ஒரு ரசிகனாக அந்த பெயினை நீங்கள் எப்படி உணர்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆட்ரூத்தை பற்றி தான் நமக்கு தெரியுமே, என்ன நடந்தது, ஏன் இப்படி நடந்தது, இது எதுவுமே எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு நல்லாவே ஒன்று புரியுது, ஜான்சனாவை ஃபாலோ பண்ணணும், ஜான்சனாவை ஃபாலோ பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு. My childhood hero, 16 time world champion John Cena, அவரை மாதிரி யாருமே கிடையாது. ஜான்சனா சொன்ன மாதிரி ரெஸ்பெக்ட், ராயல்ட்டி, ஹாசல், இந்த மூணுத்தையும் நான் ஜான்சனா மாதிரியே கடைப்பிடிக்க போகிறேன். ஜான்சனாவுடைய உண்மையான ஒரு ரசிகன் அப்படிங்கிறத ஜான்சனாக்கு நிரூபிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆர்ட்ரூத்து பேசுகிறாரு. யோ ட்ரூத்து, இங்கே என்ன நடந்துட்டுருக்குன்னு உனக்கு புரியலையா? பேக்லாஷில் ஜான்சனா டைட்டில் ரீட்டைன் பண்ணதுக்காக ஹெல்ப் பண்ணதுக்காக நீ வந்த, அதை பயன்படுத்திக்கிட்டு சீனா ராண்டி ஆட்டனை பீட் பண்ணி வின் பண்ணான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் ஆஃப்டர் ப்ரெஸ் மீட்டில் ஜான்சனா உனக்கு ஏஏ போட்டிருப்பான், ஜான்சனா உன்னை அட்டாக் பண்ணியிருக்கிறான். இதை பற்றி தான் நம்ம இந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கோம். ஒரு ரசிகனாக நீ இதில் கஷ்டப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். கஷ்டப்பட்டேனா? ஜான்சனா என்னை அட்டாக் பண்ணுறான்னு நினைக்கிறியா? என்னை அட்டாக் பண்ணது ஜான்சனாவே கிடையாது, கண்ணுக்கு தெரியாத ஒருத்தன் தான் என்னை அட்டாக் பண்ணான். ஜான்சனா யாருக்குமே தெரிய மாட்டார். John Cena is hero, real hero. அவர் எப்படி என்ன ரசிகனாகி நான் என்ன அட்டாக் பண்ணுவார்? ஜான்சனா என்ன அட்டாக் பண்ணல, அட்டாக் பண்ணது வேற ஒருத்தன். அவன் ஒரு you can see me. அந்த you can see me எதிர்த்து நான் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் மோத போகிறேன். ஜான்சனாவை எதிர்த்து நான் மோத போகிறது கிடையாது, அந்த you can see மீயை எதிர்த்து மோத போகிறேன். அந்த you can see மீயை நான் வீழ்த்துவேன். எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ஹசல், ரெஸ்பெக்ட், ராயல்ட்டி. இப்படிப்பட்ட ஜான்சனாவுடைய உந்தகமான வார்த்தைகளை ஃபாலோ பண்ணி ஜான்சனா மாதிரியே நான் இருப்பேன், எப்போதும் இருப்பேன்.